லைவ் கனெக்ட் ஆயிடுச்சான்னு தெரியல. ஒரு நிமிஷம் யாராவது கொஞ்சம் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள், லைவ் கனெக்ட் ஆயிடுச்சுன்ட்டு.
அதனால் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறோம். ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மடி சொல்லி நான் அது கேட்காம போனாலும் போயிடும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ உங்களுக்காக தான் முருங்கைப்பூ எடுத்து பறித்து வச்சுருக்கோம். கை நிறையா வச்சுருக்கோம் முருங்கைப்பூவு.
ஸோ நிறைய பேர் அட்ரஸ் அனுப்பிவிட்டோம், எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
இப்போ அனுப்பிச்சிருவோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னென்னா பறித்த உடனேவே உங்களுக்கு கொடுத்து விட்டோம்னா நல்லா இருக்காது. காய வச்சுருக்கோம் நிழல்லேன்னு. நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பூவெல்லாம். அது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அனுப்பிச்சிருவோம். அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக அனுப்பிச்சிருவோம். அட்ரஸ் அனுப்பிச்சுட்ட ஃபஸ்ட்டு அனுப்பிச்சுட்ட எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவோம். கொஞ்சம் பின்னாடி அனுப்பிச்சுட்டவங்களுக்கு பின்னாடி கொடுத்துருவோம். ஏன்னா நான், அத்தை, என்னோடய கொழுந்தனார் ஒய்ஃப் 3 பேரும் சேர்ந்து, மாமாவும் அப்பப்போ வருவாங்க. இவங்க போன வாரம் ஃபுல்லாகவே டே ஷிஃப்ட்டு வேலைக்கு போயிட்டனால இவங்களால வரல.
ஸோ கஸ்தூரி ஒரு வாரமாக வீட்டில் இருக்காங்க.
அப்பயும் சாயந்தரம் வந்து பறித்து கொடுப்பாங்க. சாயந்தரம் நாங்கள் பசங்களுக்கு சாப்பாடு செய்ய இந்த மாதிரி போயிட்டோம்னா இவங்க வந்து சாயந்தரம் பறிச்சுக்குவாங்க. நான் இப்போ ஒரு வாரமாக வேலைக்கு போகலை. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வேலை எல்லோரும் நீங்கள் அதிகமாக கேட்குறீங்கல்ல,
நிறைய பேர் கேட்கறனால வேலைக்கு போகலை. கஸ்தூரி வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ இந்த வேலை தான் பார்த்துட்ருக்காங்க.
இந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போகலான்னு தான் இருந்தேன் நானும் வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு.
காந்தி ராஜ் ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? How are you? சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கான். ஓகே, கமெண்ட் அப்புறம் படிச்சுக்கிறேன். நாங்கள் பேச வந்துட பேசிடுறோம்.
இந்த அப்புறம் நீங்கள் கூட கூட பேசினா நான் பேச சொல்ல வந்ததே மறந்துடுவையா, கம்முனுரியா நான் பேசிக்கிறேன்.
சரி,
சாரிங்க, கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன்னு நினைக்கிறீங்க, ஒரு காமெடிக்காக சொன்னேன்.
ஓகே.
சரிங்களா? இதை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு அனுப்பிச்ச எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டே அனுப்பிச்சிருவோம். அப்புறம் பின்னாடி ரிட்டன் பின்னாடி சொல்ல சொல்ல நாங்களும் கொடுத்துட்றோம்.
ஸோ முருங்கைப்பூ எதுக்குன்ற எதுக்கு யூஸ் பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஏன்னா இது 5 கிலோ பூ பச்சை பூ பறிச்சிருந்தா தான் 1 கிலோ காஞ்ச பூ வருங்க. அதனால தான் இவ்வளோ பூ எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இவ்வளோ இருக்குது. ஆனால் இதெல்லாம் நல்லா காஞ்சிச்சுன்னா ஒரு 50 கிராம் தான் வரும். இது நல்லா இது காஞ்ச பூ ஒரு தட்டுன்னு.
வரும். காஞ்சா வெயிட் இருக்காதுங்க, பச்சை பூவுக்கு தாங்க வெயிட் அதிகம்.
ஒரு நிமிஷம் பாருங்க, பேக் கேமரா காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பறித்து உங்களுக்கு தரோம். இந்தா.
ஸோ எந்த அளவுக்கு கிளியரன்ஸ் தெரியுதுன்னு தெரியல.
ஏன்னா எங்கள் கேமரா கொஞ்சம் குவாலிட்டி இல்லைங்க,
ஓகே, இந்த ஃப்ரெஷ்ஷாக எப்படி பறிக்கிறாங்கன்னு பாருங்கள்.
டம்மியான கேமரா தான்.
லைவாக கஸ்தூரி
ஒன்
எப்படி பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
எப்படி பறிக்கிறேன் பார்த்தீங்களா? இப்படி தான் பறிக்கணும்.
ஸோ என்னமோ சொல்ல பேசலான்னு வந்தேன், மறந்துட்டேன். நீ கூட பேசி எனக்கு மறந்து விட்டு மறக்கடிச்சிட்டேன். என்ன பேசுறதுன்னு தெரியல லைவில் வேறு.
சரி விடு, சரி விடு.
சரி,
இப்படி தாங்க பறிப்போம்.
ஐயே, சரி ஓகேங்களா.
பறித்து உங்களுக்கு தரோம், அவ்வளோதான் தரோம்.
சரி, என்னமோ சொல்லணும், என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன். ஓகே,
சரி விடு, அப்புறமா நினச்சதுக்கப்புறம் மறுபடியும் யோசிச்சு வச்சு அடுத்த லைவில் சொல்லிடுறோம்.
சரி, ஓகே.
சரியா? இந்த மாதிரி தாங்க பறிக்கிறோம். இந்த பூ எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட 1.5 கிலோவுக்கு மேலே வரும்.
ஸோ இந்த அளவுக்கு கிளியராக தெரியும்.
இப்படி பச்சை பூவா இதே காய்ச்சினா 50 கிராம் வர்றதே சந்தேகம், கொஞ்சமாக தான் இருக்கும். இதில் போய் இன்னும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி, க்ளீனாக தான் இருக்குது பறித்த பூவு. நான் இந்த மாதிரி ஒவ்வொரு இலை காஞ்ச இலை, இந்த மாதிரி முருங்கை இலை தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி காஞ்ச இலையை சுத்தம் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம்.
சாரிங்க, ஞாபகம் வரல. இது கஸ்தூரி ஒரு வாரமாக வேலைக்கு போகல, இதே வேலையாக தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கனால அந்த வேலைக்கு நான் போக வேணாம்னு சொல்லிட்டேன். நான் மட்டும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். ஓகேங்க.
நான் வேலைக்கு போவா வேணாமான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
<laughs> ஆமாம், நீங்களே சொல்லுவீங்களா வேலைக்கு அவங்க போகலாமா வேண்டாமான்னு?
நான் வேலைக்கு போட்டால் வேணாங்க, வேணாமாங்க.
இல்லைங்க, இவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. சப்போஸ் நான் அவங்க எல்லாத்துக்குமே கேட்டால் எல்லாத்துக்குமே கொடுக்கணுமில்ல.
ஏன்னா நான் வந்து சாயந்தரம் 3 மணிக்கு தான் கிளம்புறேன்.
ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க.
3 மணிக்கு கிளம்புறதுனால காலைல பாப்பா தம்பி 9 மணிக்கு தாட்டி விட்ருவான். ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு 9 மணிக்கு மேலே வந்தாலும் 12 1 மணி வரைக்கும் பூவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் கூட நான் கிளம்பிடுவேன். ஆனால் இவங்க தான் வேணான்றாங்க.
ம்.
போகலான்னு தான் நான் சொல்கிறேன், இவங்க வேணான்றாங்க. அப்புறம் இவங்க சொல்கிறத கேட்காம போனோன்னா அப்புறம் இவங்க அடிக்க வருவாங்க.
<laughs> அடிக்கவெல்லாம் மாட்டேங்க.
நான் என்னாலலாம் அடி வாங்கலாம் சத்து பத்தலை, சத்து பத்தலை.
சத்து பத்தலை. ஓகேங்க.
அதனால
ஓகே. வணக்கம், எனக்கு முருங்கைக்காய் வேண்டும்.
முருங்கைக்காய் வேணும்னா வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க.
முருங்கைக்காய் இருக்குங்க. வீட்டுக்கு வாங்க, அட்ரஸ் அனுப்பிச்சி விட்றான். ஹாய் அக்கா, அவர் சாப்பிட்டீங்களா? ஓகே.
இன்னும் இல்லைங்க, போய் தாங்க சாப்பிட்ணும்.
வணக்கம், எனக்கு ஓகே. முடிந்த அளவு பெண்கள் வேலைக்கு போவது வேண்டாம் என்று தான் நான் சொல்கிறேன். சூப்பர், நலம் அப்படின்றவங்க சொல்கிறாங்க. ஓகேங்க, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு அனுப்ப வேணாம் தான் நானும் நினைக்கிறேன்.
வேலைக்கு போ,
ஸோ இவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரினால வேலைக்கு போனாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். நிறைய பேருக்கு நாங்கள் நிறைய பேர் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க அட்ரஸ், எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பிச்சிடுவோங்க. ஓகே. வேண்டவே வேண்டாம் வேண்டான்றாங்க. இதயம் ஒரு கோவில்.
வேலைக்கா?
ஆமான்றாங்க.
வேலைக்கு போக வேணாமா? அப்புறம் ஒரு நாளைக்கு 350 ரூபா கொடுத்துருங்க.
<laughs>
கொடுத்துரு சரியா?
ம், சரி.
எவ்வளோ கொடுப்ப?
வாங்கிக்க. சரி, ஓகேங்க. நிறைய பேர் பூ கேட்டிருக்கீங்க. ஸோ பூவோட பலன், இந்த பூ சாப்பிட்டா என்ன பலன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க.
அது வந்து எல்லாரும் அதிகமாக ஃபோன் நம்பர் இருக்குன்னா தேவையானவங்க மட்டும் ஃபோன் பண்ணால் பரவாயில்லைங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறேன். நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போமா, உங்களுக்காக நாங்கள் சொல்லிகிட்டு இருப்போமா சொல்லுங்கள்? ஏன்னா எங்கள் வேலை நாங்கள் எதுக்காக நம்பர் கொடுத்துருக்கோம்?
ஸோ முருங்கை பூ வேணும்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள்.
வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்க.
நம்பர் கொடுத்துருக்கேன், பப்ளிக்கில் தான் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அதுவும் ஃபோன் பண்ண வேணான்னு தான் சொன்னோம். அப்பயுமே ஃபோன் பண்ண வேணாம், நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னோம். தேவையில்லாமல் என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா கேளுங்க, வேணாம்னு சொல்ல.
சாப்பிட்டீங்களா? இல்லை கேட்கலாம், ஓகே. அது இல்லை, இன்னைக்கு காலையில் ஒருத்தர் பேசினாருங்க.
ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, நல்லா எங்க நல்லா இல்லாமல் ஏங்க நாங்கள் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம். இல்லை எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு, நானே திட்டுற அளவுக்கு ஆயிட்டேங்க.
இல்லை, எல்லாத்தையும் சொல்லலைங்க, எல்லாத்தையும் சொல்லலைங்க. ஒரு சில பேர் மட்டும் அப்படி பண்ணுறாங்க. ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ
எங்களுக்கு கொஞ்சம் வந்து பூ கேட்குறவங்களுக்கு பூ பூ
உங்கள் ஃபோன் எடுக்கிறதுக்கே ஒரு ஆள் தனியாக வைக்கணும் போல இருக்குங்க நிஜமாலுமே. ஆனால் எல்லாருமே கேக்கு ஃபோன் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல. தேவையானதை வந்துட்டு அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஃபோன் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் பண்ணிடுங்க அப்படின்னு. ஓ ஃபோன் இல்லாதவங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம்.
சரி அட்ரஸ் அனுப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் நாங்கள்.
நீங்கள் தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி என்னங்க நல்லா இருக்கீங்களா, காலங்காத்தால எந்திரிக்கிறப்பே அவங்க ஃபோன் ரிங்கு கேட்டுட்டு தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லைங்க, எல்லாத்தையும் சொல்லலைங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு சில பேர் மட்டும், ஒரு சில பேர் எப்படி தெரியுமா பேசுனாங்க இன்றைக்கி மதியம் ஃபோன் பண்ணி, இல்லை என்னங்க பண்ணுறீங்க, முருங்கக்காய் எடுக்கிறோம், முருங்கைக்காய் அடித்து என்னங்க பண்ணுவாங்க, விற்கிறோம், இல்லைங்க விற்று என்னங்க பண்ணுறீங்க
எல்லாத்தையும் சொல்லலை. ஆ அப்படின்னு கேட்டால் என்னங்க சொல்லுவாங்க? வித்து எங்க முருங்காய் எடுத்து என்னங்க பண்ணுவாங்க?
அந்த மாதிரி கேட்குறாங்க.
நமக்கு தேவையான ஒரு 4 காய் 5 காய் நம்ம வீட்டு செலவுக்கு வச்சுட்டு மிச்சத்தை கொண்டு போய் கடையில் போட்டுருவோம். அவங்க அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. கடைக்காரங்க கொண்டு போய் கடை கடைக்கு போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய அவங்க அது நம்ம அவங்க கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க பார்த்துக்குவாங்க. அதை வந்து அவங்க பொறுப்பு. நீங்கள் விற்று நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டால் நாங்கள் என்னங்க சொல்கிறது? எங்க நம்ம செலவுக்கே சரியாக போகுதுங்க.
ஸோ
உங்கள்கிட்ட பேசுறதுக்கே தண்ணி குடிச்சு சாப்பிடணும்.
ஓகே, என்ன சொல்கிறேன்னா, நீங்கள்
சாப்பிட்டு தெம்பா வந்து அவங்கள்ட்ட ஃபோன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஓயாமல் ஃபோன் பண்ணுறாங்கங்க.
தேவையானவங்க மட்டும், உங்களுக்கு தேவையானவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கள் போதும்.
அதே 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 மாதிரி இவங்க ஃபோன் அட்டன் பண்ணால் பேச மாட்றாங்க. நான் ஃபோன் அட்டன் பண்ணால் தேவையில்லாமல் பேசுகிறாங்க.
ம்.
எனக்கே டென்ஷன் ஆகுது.
<laughs> கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க சொல்கிறாங்க.
நீ ஏப்பா நம்பர் கொடுத்த? இல்லை ஒரு நிமிஷம், எனக்கு அவ்வளோ கோவம் வருதுங்க. இவங்க ஃபோன் அட்டன் பண்ணால் பேச மாட்டாங்க. நான் ஃபோன் அட்டன் பண்ணால் தேவையில்லாமல் எப்படி மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்கங்க. என்னங்க பண்ணுறது? தேவையில்லாமல் தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிட்டேன் நான்.
இல்லைங்க, அது ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்க, நாங்கள் ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வெப்சைட் க்ரியேட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள்.
ஸோ அதில் கூட அந்த சேல் பண்ணுற மாதிரி பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கறனால தான் அது மாதிரி ப்ராப்ளம் வருது.
அந்த ஆள்னால நேற்று ஒரு 10-15 ஃபோன் வந்ததை நானாவே சைலண்டில் போட்டு விட்டுட்டேன். ஃபோன் எந்த ஃபோனுமே அட்டன் பண்ணல.
<laughs> ஸோ
தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணி வீடியோ கால் பண்ணுறாரு. நமக்கு என்ன வீடியோ பார்க்க தெரியாமல் இல்லை, வீடியோ கால் பண்ண தெரியாமையும் இல்லை. அப்படியெல்லாம் மறைஞ்சு இருக்கிறவங்க வந்து ஃபேஸை இந்த மாதிரி சோசியலில் காட்ட மாட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லை, எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு.
சரி ஓகேங்க, நாங்கள் எல்லாமே ஓப்பனாக நாங்கள் கொடுத்துருவோம். நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்.
யாருமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ஸோ எந்த சேனல்லையுமே வந்து மொபைல் நம்பர் யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ஷேர் பண்ணனால நீங்கள் எல்லாருமே எங்களை எப்படி மட்டமாக எடுத்துட்டாங்க போல் அவங்க.
ஒரு சில பேர் மட்டும்தான் கஸ்தூரி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒரு சில ஒரு
இல்லை எல்லாத்தையும் சொல்லலை, எல்லாத்தையும் சொல்லலை, எனக்கும் தெரியும்ல
ஒரு 100 கால் வந்துச்சுன்னா அதில் ஒரு 10 கால் பக்கமாக வந்து தேவையில்லாமல் பேசுகிறவங்க தான் வர்றாங்க.
அந்த மாதிரி.
ஓகேங்களா. நான் வந்துட்டேன் மச்சி தங்கச்சி.
பரவாயில்லண்ணா, நன்றிண்ணா. என்னண்ணா லேட்டாக வந்துட்டீங்க?
நன்றிண்ணா. ஆமாம், ஒரு பேச
ஸ்டார்ட் பண்ணப்பே வந்திருக்கலாம்லண்ணா.
ஓகே. சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரியல, கை வலிக்குது.
இதாங்க உங்கள்கிட்ட சொல்லியாச்சு.
ஓகே, இதுதான் எங்களோட அப்டேட்டு. ஓகே, பூ எல்லாத்துக்குமே நாங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்ருவோம்.
தயவு செய்து தேவையானவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்க.
தேவையானவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அதுவும் ஃபோன் பண்ண கூட வேண்டாம், வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க.
தேவையில்லாமல் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஃபோன் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணாலே நாங்கள் போய் பார்த்துருவோம். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் பண்ணுறீங்க, ஃபோனும் பண்ணுறீங்க. நாங்கள் காட்டில் வேலை செய்கிறதா வேணாமா?
அதே மாதிரி
உங்களுக்கு நாங்கள் பூ படுங்கி கொடுக்கறதா வேணாமா? நீங்களே சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பேசி எனக்கு தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு.
அதே மாதிரி good night, good morning, good night இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த பூ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களோட கான்டாக்ட்ஸ் பார்ப்போமா, இல்லை அவங்க முக்கியமான அவங்களுக்கு ஏதோ தேவைப்படுது, மருந்துக்காக தேவைப்படுது, அவங்க முருங்கைப்பூ கேட்டிருக்காங்க.
இந்த
ஸோ முருங்கைப்பூ பவுட்ரு கேட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து ஹாய் குட் மார்னிங் அனுப்பிச்சிட்டு இருக்கிறதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்கிற டைமுக்கு பண்ண முடியலைங்க.
வீட்டில் இருக்கவங்க கூட திட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன நீ வேலை பார்க்குற, ஓயாமல் ஃபோன் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க கூட திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
தங்கச்சி மாப்பிள்ளை வணக்கம். மகேஷ் சிவகாசி வந்துட்டார். நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க.
வேற என்ன?
வேறு
Where are you from? நாங்கள் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோங்க.
அண்ணா நீங்கள் வந்து அட்ரஸ் வந்து வீடியோ ஃபுல்லாக எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கோம்ண்ணா.
ஸோ எல்லா வீடியோஸுமே வந்து நாங்கள் வந்து அட்ரஸ் போட்டிருக்கோம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம்.
அண்ணா எங்களோட அட்ரஸ் சொல்லியிருக்கோம், எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் அதிலே போய் செக் பண்ணுங்கண்ணா.
உங்களோட மெயின்
உங்கள்கிட்ட இந்த அட்ரஸ் சொல்லியே நான் அதில் 30 செகண்ட் போயிரும்ண்ணா.
ஓகேங்க. வேறு என்ன?
வேறு அவ்வளோதான்.
ஓகே, எங்களோட எல்லா வீடியோஸ்லுமே அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், ஏதோ யாரோ ஒருத்தவங்க ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க, நம்பர் கொடுத்துருப்போம், இருக்கும்.
கொஞ்சம்
நீங்கள் அதில் கூட.
கமெண்டில் போய் செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும்ண்ணா. நாங்கள் கமெண்டில் கொடுத்துருக்கோம், வீடியோவிலையும் சொல்லியிருக்கோம், அதிகமாக அட்ரஸும் சொல்லியிருக்கோண்ணா.
ஓகே ஈஸ்வரன்,
யாருமே இந்த மாதிரி அட்ரஸ் சொன்னதே இல்லைண்ணா.
கொடைக்கானல் வந்தால் வாங்கன்றாங்க ஈஸ்வரன் ஈஸ்வரன் அப்படின்றவங்க.
கொடைக்கானல்லேருந்து எங்கள் அப்பா அவரே கூப்பிட்டுருக்காரு. நான் இன்னும் அவரே போய் பார்க்க முடியல.
சரிங்க.
கண்டிப்பாக சொல்கிறோம், வரோம்.
ஓகே சரி கோபம். ஓகே, அப்புறம் வேறு என்ன பிரச்சனை? முருங்கை பூ பவுடர். ஆமாங்க, முருங்கை பூ பவுடர் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதோட வேல்யூ உங்களுக்கு என்னன்றது தெரியல.
அதை வந்து யூடியூப்பில் முருங்கைப்பூவின் பலன்கள் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள்.
பலன்கள்.
அதிலே சொல்லிடுவாங்க. நாங்கள் சொன்னது நீங்கள் நம்ப மாட்டீங்க, டாக்டர்ஸே சொல்லிடுவாங்க.
ஸோ நாங்கள் வந்து விவசாயம் தான் பண்ணுறோம்.
டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க நிறையா,
ஸோ நாங்கள் விவசாயம் பண்ணுறனால எங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது. ஸோ நிறையா டாக்டர்ஸ் அதில் லைவாகவே சொல்லியிருப்பாங்க அதை பற்றி, அதோட பலன்கள் என்னன்றது நிறையா சொல்லியிருப்பாங்க.
எல்லாமே சொல்லியிருப்பாங்க.
ஸோ மெயினாக வந்து கண்ணுக்கு குளிர்ச்சின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண் பார்வை கொஞ்சம் வந்து கண் பார்வை திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க சாப்பிட்டா,
கண் பார்வை அதுக்கும் கண் வந்து நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இரும்பு சத்து நிறையா இருக்குன்றாங்க அதில்.
அதை விட
ஞாயிறு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதவங்க கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷம் அந்த 5 வருஷம் ஆகி இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இதை சாப்பிட்டா நல்ல ஒரு யூஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா மச்சி? ஓகே ஓகே, நல்லா இருக்கேங்க.
நல்ல
ஓகே, முருங்கை பூ 100 கிராம் ரேட்டு என்னன்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, முருங்கை பூ ரேட்டுனா அது வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் சைட் அந்த பேர் சொல்ல விரும்பல, அது பிரபலமான வெப்சைட்லேன்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 600 ரூபாய்க்கு, சரி 6000 ரூபாய்க்கு விற்கிறாங்க கிலோ.
அது வந்து நீங்கள்
நாங்கள் வந்து 5000 ரூபாய்க்கு தான் தரோம். ஸோ 100 கிராம் வந்து 100 கிராம் பூ 500 ரூபாய்க்கு தர்றோங்க. ஸோ ஆன்லைனில் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, கோபப்படலைங்க, ஏதோ அவங்க ஒரு இதில் பண்ணிட்டு ஏதோ பேசிட்டாங்க.
இல்லைங்க, எனக்கே கோவம் வந்துருச்சுங்க.
ஏன்னா அவ்வளோ ஃபோன் அவங்க அவ்வளோ ஒருத்தர்
வீட்டில் திட்டுறாங்க, நிஜமாலுமே. நீ என்ன வேலை பார்க்குற, நீ உனக்கு என்ன ஓயாமல் இத்தனை ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் திட்டுறாங்க.
சாக்கை பார்க்குறேன் தர்னிஸ். ஓகேங்க, இதான் பையன்.
இவன் தான் என்னோட பையன். பொண்ணு வந்து வீட்டில் இருக்கா. ஹாய் சொல்லிடு தனிஷ்.
ஹாய்.
என்ன
என்ன படிக்கிற அப்படின்லாம் சொல்லிடு.
அஞ்சாவது படிக்கிறேன்.
எந்த ஸ்கூலில் படிக்கிற?
கேவிவி.
உங்கள் ஸ்கூலோட பேர் சொல்லு.
அதான் சொல்லிட்டேன்ல,
ஏய் டாட்டா, ஏய் பேர் சொல்லு.
அதான் கேவிவி.
போதும். ஸ்கூல் ஓகேங்க. ஓகே மச்சி, லைவ் என்னிடம் சொல்லவே இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகேங்க.
சின்ன மச்சி பாய் பாய்.
பாய் சொல்லு.
பாய் சொல்கிறாங்க எனக்கு. பாய் மாமா சொல்லிடு.
பாய் மாமா.
ஓகேங்க, நன்றி நன்றி. ஹாய்டா மருமகனே.
நன்றிண்ணா.
நன்றிண்ணா. ஓகே ஓகே பாய். ஓகேங்க பாய். ரொம்ப நேரம் லைவ் வந்துட்டோம். ஓகே, உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க வந்து லைவ் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay bye bye. Live stop பண்ணிடுறேங்க. Address contact number okay number கொடுக்குறேங்க.
கொடுத்துருக்கோம்.
இந்த வீடியோஸ்லேயும் அட்ரஸ்
இந்த வீடியோக்கு முன்னாடி போட்ட வீடியோல கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த வீடியோஸ்லேயும் கொடுக்குறேங்க. Okay bye.